எல்லா புகழும் இறைவனுக்கு. நடுவானில் நடந்தது என்ன? விமானத்தில் பயணித்த பயணிகளின் நிலை என்ன? பத்திரமாக மீட்கப்பட்டார்களா? இது எங்கே நடந்தது? எப்போது நடந்தது? பார்க்கலாம் வாங்க. இத்தாலியின் தலைநகர் ரோம் நகர்ல இருந்து சீனாவின் ஐ நைன் நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் விமானம் சீன நகர் சென்சனை நோக்கி புறப்படுகின்றது. இந்த விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்துல இந்த விமானத்தை ஒரு ப பறவை தாக்குகின்றது. தாக்கிய உடனே அந்த விமானத்தின் இன்ஜின் பகுதியில தீப்பற்றி எரிகிறது. விமானத்துல இருநூத்தி அறுபத்தஞ்சு பேர் மொத்தம் பயணிக்கிறார்கள். அதுல இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் பயணிகள், பதினாறு பேர் விமான பணியாளர்கள், விமான ஓட்டியோட சேர்த்து பதினாறு பேர். தீப்பற்றிய இருநூத்தி அந்த விமானி பதறாமல் சமயோசித்தனமாக அவருடைய புத்தி கூர்மையால் உடனடியாக என்ன செய்யறாருன்னா, அந்த விமானத்தின் எரிபொருளை திறந்து விட்டு கடல்ல கலக்க செய்கிறார். கடல்ல கலந்த பின்ன கடல்ல திறந்து விடுறாரு. திறந்து விட்ட பின்னாடி எடையும் குறைக்கிறாரு. ஏன்னா எரிபொருள் இருந்துச்சுன்னா அதிகமாக தீ பற்றி எரியும். உடனடியாக அந்த விமானம் முழுவதுமாக தீ எரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. யாரும் அணை அணைக்கவும் முடியாது. இருநூத்தி அறுபத்தஞ்சு பேர் நடுவானிலேயே பொசுங்கி இறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர் மிகவும் சாதுரியமாக சமயோசித்தனமாக இதை செயல்படுத்தி உடனடியாக அந்த புறப்பட்ட அந்த ரோம் நகரில், ரோம் தலை இத்தாலியின் தலைநகர் ரோம் நகரிலேயே மீண்டும் தலை தரையிறக்கி அந்த விமானத்தை தரையிறக்கி அத்தனை பேரையும் காப்பாற்றியிருக்கிறார். இருநூத்தி அறுபத்தி ஐந்து பேரையும் சேஃப் லேண்டிங் செய்து காப்பாற்றியிருக்கிறார்.